அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வரப்போகிறது வசந்த பஞ்சமி. இந்த ஐந்து ராசியினரின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்தி தரப்போகிறது. கல்விக்கு அதிபதியாக விளங்கும் சரஸ்வதியை வணங்கும் நாளே வசந்த பஞ்சமி. வரும் பிப்ரவரி இரண்டாம் தேதி இந்த நாள் கொண்டாடப்பட உள்ளது. இந்த தினத்தில் சனி பகவான் தன்னுடைய இயக்கத்தை மாற்றுவதால் அனைத்து கிரகங்கள் மீதும் நேர்மறையான மற்றும் எதிர்மறையான விளைவுகள் ஏற்படும். இந்த வசந்த பஞ்சமி நாளில் ஐந்து ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்கள் உண்டாக போகிறது. சுக்கிரன், புதன், சனி, வியாழன், சூரியன் ஆகிய ஐந்து கிரகங்களும் ஐந்து ராசியினருக்கு நல்ல பலனை அள்ளித்தரப்போகின்றனர். எடுத்த காரியங்களில் வெற்றி, பணம் சார்ந்த விஷயங்கள், கல்வி, வியாபாரம், தொழில், குடும்பத்தில் அமைதி போன்ற பல்வேறு மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் அனுபவிக்கப் போகின்றனர். அதில் முதலாம் அதிர்ஷ்டசாலி மேஷம். வசந்த பஞ்சமி யோகத்தால் உங்களுடைய பொருளாதாரத்தில் முன்னேற்றத்தை காண்பீர்கள். புதிய செல்வத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். நிதி சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விளங்கி வளர்ச்சியை காண்பீர்கள். பொருளாதார நிலை வலுப்பெறும். பகுத்தறியும் திறன், புத்தி கூர்மை அதிகரிக்கும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சனி பகவான் பொருளாதாரத்தில் வளர்ச்சி ஏற்படுத்துவார். உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்களை பெறுவீர்கள். சூரிய பகவானின் அருளால் உங்களுடைய தலைமைத்துவ திறனை மேம்படுத்துவதற்கான சூழல் உருவாகும். வியாழன் கிரகத்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். முன்னேற்றத்தை காண்பீர்கள். செல்வச் செழிப்பு, வெற்றி, லாபத்தை காணும் காலகட்டமாக உங்களுக்கு அமையும். சிம்மம். இரண்டாவது சிம்ம ராசி. வசந்த பஞ்சமி யோகம் சிம்ம ராசியினருக்கு அதிர்ஷ்டமான பலன்களை தரும். புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். பொது வாழ்க்கையில் ஈடுபடுவதற்கான வாய்ப்புகள் வரும். சுக்கிர பகவானின் அருள் கிடைக்கும். கல்வி, தகவல், தொழில் திறனில் வெற்றி பெறும் வாய்ப்பு உண்டு. உங்களுடைய நீண்டகால முயற்சிகளில் வெற்றியை காண்பீர்கள். புதிய பொறுப்புகள் வந்து சேரும். தன்னம்பிக்கையுடன் செயல்படும் காலமாக இருக்கும். குரு பகவானின் அருளால் குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். புதிய செல்வ வளம் பெருகும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, சமுதாயத்தில் மதிப்பு மரியாதை போன்ற பலன்கள் கிடைக்கும். மூன்றாவது ராசி துலாம். உங்களுடைய காதல் உறவுகள் வலுப்படும். சுக்கிரனின் அருளால் நல்ல சாதகமான மாற்றத்தை காண்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கை தரம் மேம்படும். வியாபாரம், தொழிலில் லாபத்தை காண்பீர்கள். உங்களுடைய கடமைகளை வெற்றிகரமாக செய்து முடிக்க சனி பகவான் துணையிருப்பார். புதிய வேலை, தொழில் வாய்ப்புகள் வரும். ஆன்மீகம் சார்ந்த அறிவு பயணம் மேற்கொள்ளும் சூழல் உண்டாகும். திருமணம் மற்றும் உறவுகளில் நிலைத்தன்மை ஏற்படும். வாழ்க்கை முறையிலும் நல்ல மாற்றம் ஏற்படும். பொருளாதார சூழ்நிலையிலும் நல்ல முன்னேற்றத்தை காணும் யோகம் உண்டு. அடுத்தது தனுசு. தனுசு ராசிக்காரர்களுக்கு கனவுகள் நிறைவேறும் காலமாக இருக்கும். உயர்கல்வியில் வெற்றி பெறுவீர்கள். வெளிநாட்டு பயணம் நல்ல பலனை தரும். புதன் கிரகம் நிதி சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தருவார்.
சேமிப்பு முதலீடுகளில் நல்ல லாபத்தை காண்பீர்கள். சனி பகவான் உங்கள் கடின உழைப்புக்கான பலனை தருவார். நீண்ட காலமாக முடிக்கப்படாத வேலைகளை திட்டமிட்டு முடிப்பீர்கள். சூரிய பகவானின் அருளால் நிர்வாகத்துறையில் இருப்பவர்களுக்கு வெற்றியை தரும் காலமாக இருக்கும். வியாழன் கிரகம் குடும்பத்தில் அமைதியை உண்டாக்கும். லாபத்தை பெறுவீர்கள். எதிர்கால திட்டங்கள் வெற்றி பெறும். சமுதாயத்தில் மதிப்பு உயரும். ஐந்தாவது அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசி மீனம். கலைத்துறையில் இருக்கும் மீனராசியினருக்கு நல்ல காலமாக இருக்கும். படைப்பாற்றலை மேம்படுத்தும் உறவுகளுக்குள் இனிமையான காலமாக இருக்கும். மனதில் இருந்து வந்த குழப்பங்கள் அகன்று தெளிவு பெறுவீர்கள். சனி பகவானின் அருளால் தொழில் வியாபாரத்தில் நிலைத்தன்மையை பெறுவீர்கள். சூரிய பகவான் குடும்பத்தில் மகிழ்ச்சியை பெருக்கச் செய்வார். உறவுகள் வலுப்படும். வியாழன் கிரகம் உங்களுக்கு செல்வச் செழிப்பு, அமைதி, மகிழ்ச்சியை தரும். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் நேர்மறையான நல்ல மாற்றங்கள் ஏற்படும் காலமாக அமையும். இந்த ஐந்து ராசியினரும் வசந்த பஞ்சமி நாளில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் ஆலயம் சென்று குங்குமத்தையும் எலுமிச்சங்கனியும் அம்பாளுக்கு வாங்கி கொடுங்க. உங்க வாழ்க்கையில இனி எல்லாமே நல்லதுதான் நடக்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.